சிந்திக்கிறேன் உன்னால இது முடிவு காடாது உடனே ஆசாண்டு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த என்ன அந்த அளவு கடந்த கவலையை தடுத்து நிறுத்துவது இல்லைன்னா சிந்திக்கிட்டே இருப்பான் ராத்திரி போகணும் ராத்திரி போகணும் அப்படி ஆச்சு மகளுக்கு பொண்ணு செய் பொண்ணு கட்டி கொடுத்தோமே பொண்ணு வாழிலேயே பிள்ளை இது அடுத்த பிள்ளைக்கு கால் முறிஞ்சு போச்சே என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு இரவு போல அதே சிந்திப்பான் பூஜை செய்தா நீ என்ன காப்பாற்றுறது அவர்களோட என்ன அவன் அவர் என்ன பெயனை அனுபவிக்கிறார்கள் மகளை கட்டி கொடுத்துருக்குற மகனுக்கு பிரச்சனை வேலை வாய்ப்பு இல்லை கடன் சுமை இருக்குது நீ சிந்திச்சு அதுக்கு ஒரு முடிவு செய்ய முடியுமா என்று சிந்திக்கு பார்க்கணும் உன் சிந்தனைக்கு அகப்படாது இது முன்சையே வினயம் காரணமாக வந்துருக்கு வறுமை பிள்ளைகளுக்கு நோய் பொண்ணு கொடுத்த இடத்துல பிரச்சனைகள் மகளுக்கு மகனு மகனுக்கு திருமணம் செய்கிற இடத்துல மகள் வாழாமை மருமகள் வாழா வீட்டு போடுதல் இப்படி எல்லாம் பல பிரச்சனையை போட்டு கப்ட்டே பிச்சு இருக்கோம் பூஜை செய்தால் வெளியில் பார்த்தா நடிப்பான் கோலைப்படுவோம் நடிப்பான் இப்படி நடக்கிறது சட்டம் இப்படி தான் இருக்கும் நடப்பது நடக்கட்டும் மருமக தானே ஓடி போட்டும் மக தானே வாழாது வந்துட்டா மக மரும வாழாமல் ஓடி போயிட்டா மகன் அங்கே வாழாமல் வந்துட்டா மக அறுத்துட்டா இப்படி பல பிரச்சனை இருக்கும் எல்லாம் ஒரு முடிவெடுப்பான் இது நடக்கிறது நடந்துதான் இருக்குன்னு உன் சிந்தனைக்கு ஆகப்படாது ஆகவே இதை பற்றி சிந்திக்காதே தேவையில்லை என்று மனசை ஒரு நிலைப்படுத்துகின்ற பக்குவம் ஒன்று திருவு துணை இருக்க வேண்டும் அது ஆசான் ஆசி இருக்க வேண்டும் திருவுள்ள துணை இருக்கணும் அல்லது யாரையுமே சொல்லிக் கொடுக்கணும் ஏப்பா போட்டு வாட்டிகிட்டு இருக்கிறேன் நீ சிந்திச்சு என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லணும் இல்லைன்னு சொன்னால் அளவு கூட சிந்தி போகணும் பூஜை பல கவலைகளுக்கு இடம் கொடுக்காம தன்னை காப்பாற்றி இந்த சளர்த்தி கொடுதல் வளரட்ட தேவையில்லாமல் உலட்டிக்கிட்டு கிடப்பான் என்ன எப்படி உளட்டிகிட்ருக்குறான் எதை பிரச்சனை தீர்வு காணுமாலும் தீர்வுபடாது பூஜை செய்கிறவன்தான் ஏன் மனமே ஏன் போட்டு இருக்க ஏன் சிந்திக்காத பா பூஜை செய்யணும் அப்போ மனம் சொல்லணும் பூஜை தவற விடக்கூடாது ஆயிரம் பெருசி இருக்கும் காலையில பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பூஜை செஞ்சுக்க சாயந்திரம் பூஜை செய்ய போகும்போது ஆக தீஸ்வராக ஈஸ்வராக சொல்லிக்கிட்டே போ அப்படியே ஞானிகள் துன்பம் துன்பம்லாம் தானே